சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாளை செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி மகர திருவோணம். இப்படி ஒரு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று நாம் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான இந்த நாளில் நாம் சொல்ல வேண்டிய மகாவிஷ்ணுவின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மகர திருவோணத்தன்று மகாவிஷ்ணுவின் வழிபாட்டை செய்பவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து விதமான கிரகங்களும் சாதகமான மற்றும் அனுகூலமான கிரகங்களாக மாறிவிடும். இப்படி நவ கிரகங்களும் அனுகூலமாகிவிட்டால் நமது வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாழிகையுமே அதிர்ஷ்டமான நாழிகையாக மாறும். நாளை மகர திருவோணத்தன்று உங்கள் பூஜை அறையில் இருக்கும் மகாவிஷ்ணுவின் படத்திற்கோ அல்லது பெருமாளின் படத்திற்கோ கிருஷ்ணரின் படத்திற்கோ பூக்களை சமர்ப்பித்து நிவேதனமாக இனிப்பு பதார்த்தம், குறிப்பாக பால் பாயசத்தை நிவேதனமாக வைத்து இந்த ஒரு மகாவிஷ்ணுவின் மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள் அல்லது காதால் கேளுங்கள். ஓம் நமஸ்துப்யம் பகவதே வாசுதேவாய தீமஹி பிரத்யும்னாயானிருத்தாய நம சங்கர்ஷணாய ச நமோ விஞ்ஞானமாத்ராய பரமானந்தமூர்த்தயே ஆத்மா ராமாய சாந்தாய நிவ்ருத்தத்வைததிருஷ்டயே த்வத்ரூபாணி ச சர்வாணி தஸ்மாத் துப்யம் நமோ நமஹ. ரிஷிகேஷாய மஹதே நமஸ்தேனந்தமூர்த்தயே யஸ்மின்னிதம் யதश्चैतत् திஷ்டத்யக்ரே விஜாயதே மிருண்மயீம் வஹசி க்ஷோணீம் தஸ்மை தே பிரம்மணே நமஹ. யன்ன ஸ்பிருஷந்தி ந விதுர் மனோபுத்தீந்திரியாசவः அந்தர்பஹிஸ்த்வம் சரதி வ்யோமதுல்யம் நமாம்யஹம். ஓம் நமோ பகவதே மகாபுருஷாய மகாபூதபதயே சகலசத்வபாவிவ்ரீடநிகர கமலரேணூத்பலநிபதர்மாக்யவித்யயா சரணாரவிந்தயுகல பரமேஷ்டின் நமஸ்தே. சகல பாப கிரகங்களையும் புண்ணிய கிரகங்களையும் தனது ஆதிக்கத்தில் வைத்திருக்கும் அந்த மகாவிஷ்ணுவை மகர திருவோணத்தன்று இந்த மகாவிஷ்ணுவின் மந்திரத்தை சொல்லியோ அல்லது காதால் கேட்ட மாத்திரத்திலேயே அனைத்து கிரகங்களும் ஆணுகூல்ய கிரகங்களாக மாறி அதிருஷ்டம் நம் வாழ்க்கையை எப்பொழுதுமே தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாளை மகர திருவோணத்தன்று அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.